காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. நாள் கீழ்நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை 19, 2025. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை நவமி இரவு 2:42 வரை, பின்னர் தசமி. நட்சத்திரம் பரணி காலை 12:37 வரை, பிறகு கார்த்திகை. யோகம் சூலம் காலை 12:55 வரை, அதன் பின் கண்டம். கரணம் கரசை இரவு 2:42 வரை, பிறகு வணிசை காலை 1:28 வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் 5:55, சூரிய அஸ்தமனம் 6:35. சந்திர உதயம் 12:16, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் 1:19. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:15 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் இரவு 8 மணி முதல் 9:37 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:19 முதல் 5:07 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 9 முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 வரை. குளிகை காலம் காலை 6 டு 7:30 வரை. துர்முகூர்த்தம் காலை 7:36 முதல் 8:27 வரை. தியாஜ்யம் காலை 11:11 முதல் 12:41 வரை. இன்றைய விசேஷங்கள். திருப்போரூர் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம். திருநள்ளாறு சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்ய நன்று. இன்றைய ராசிபலன். மேஷம் ஆர்வம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் பயம், கடகம் பெருமை, சிம்மம் அச்சம், கன்னி உதவி, துலாம் சினம், விருச்சிகம் யோகம், தனுசு சோதனை, மகரம் ஆக்கம், கும்பம் பரிசு, மீனம் நன்மை. சந்திராஷ்டமம் என்று அஸ்தம் சித்திரை நட்சத்திரம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மேஷம். இன்றைய கிரகநிலை. மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.